Vasanamum Deva Prasannamum நம்மை தேடி வந்திடுமே வசனமே.
Praise the Lord. கடந்த மாதம் முழுவதுமாக கர்த்தர் நம்மளை கண்மணியை போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்துல அடியெடுத்து வைக்கும்படியாக பெரிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். அவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 14:29. உன் கை செய்யும் வேலையிலெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். நீங்க இந்த நாள்ல மட்டும் இல்ல, இந்த மாதம் முழுவதுமாக நீங்க கையிட்டு செய்கிற எல்லா கையின் பிரயாசத்தையும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வதிப்பார். நீங்க இந்த மாதத்துல என்ன முயற்சிகளை எடுக்கிறீங்களோ, நல்ல காரியங்களுக்காக என்ன செயல்களை செய்கிறீர்களோ, அந்த காரியத்திலெல்லாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் உங்க கூட இருந்து கட்டாயம் உங்களை ஆசீர்வதிப்பார். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷனையும் வைக்கிறார். என்னன்னா, உன் வாசல்களில் இருக்கிற பரதேசியும் திக்கற்றவனும் விதவையும் வந்து புசித்து திருப்தி அடைவார்களாக அப்படின்னு சொல்லி. கர்த்தர் நம்ம கையிட்டு செய்கிற பிரயாசத்தை நம்ம ஆசீர்வதிக்கணும்னா, நீங்களும் உங்களை தேடி வருகிற திக்கற்ற பிள்ளைகள், பரதேசிகள், விதவைகள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு இரக்கம் பாராட்டுங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.